அஞ்சு வகை பருப்பு வச்சு இட்லி செய்ய போகிறோம். இது பச்சை பயிறு, உளுந்து, கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, இது சோயா பருப்பு. சோயா பருப்பு. இது வந்து இலுப்பைப்பூ சம்பா அரிசி, இலுப்பைப்பூ சம்பா அரிசி, அப்புறம் பூங்கார் அரிசி. இந்த அரிசி இது ரெண்டுமே வந்து ஒரு ஒரு ஆளாக்கு, அதாவது ஒரு ஒரு கிளாஸ் இந்த அளவுக்கே அரிசி எல்லாமே இந்த கிளாஸ் அளவு தான் எடுத்திருக்கேன். இதை ஊற வச்சுட்டு அரைக்கும் போது நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த 5 பருப்பு காலையில் ஊறப்பட்டிருந்தோம் இல்லையா, 5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த ரைஸ் இருக்குது, அவ்வளோதான் எடுத்துட்டல திருப்பி.
மாவு அரைச்சாச்சு. இப்போ உப்பு போட்டுட்டு அதை கரைச்சிடுவோம். நல்லா புளிச்சு வரணும். நல்லா புளிச்சு வந்தால் தான் idly நல்லா சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு.
மாவு உப்பு போட்டு கரைச்சாச்சு. நாளைக்கு காலையில் இது ஃபெர்மெண்ட் ஆகிறத பார்த்துட்டு idly ஊற்றுறது சொல்கிறோம். காலையில் மாவு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக பொங்கி வந்திருக்கு. நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இதில் idly ஊற்றிங்க சூப்பராக சாஃப்டாக நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம இதில் கிளாஸ் idly தான் ஊற்ற போகிறோம். இந்த மாவில் பாருங்கள், கிளாஸில் எல்லாத்துக்கும் நான் எண்ணெய் தடவிட்டேன். நான் தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போது இதில் எல்லாத்துலேயுமே நம்ம இந்த மாவு போட்டுருவோம்.
கால்வாசி போட்டால் போதும், அதாவது முக்கால். நிறைய ஃபுல்லாகிற வரைக்கும் போடாதீங்க, இந்த அளவுக்கு போட்டால் போதும். சின்ன கிளாஸ் கிளாஸில் அழகாக ஊற்றி வச்சோம். தண்ணி நல்லா கொதிக்கிற போது idli வைக்கணும். ஏற்கனவே சுட வச்ச தண்ணி தான். நல்லா கொதிக்கும் போது நம்ம idli ஊற்றி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், idli நல்லா வெந்திருக்கான்னு பார்ப்போம். நல்லா வெந்திருக்கு. மாவு ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ ஒரு idli எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சாஃப்டாக, ரொம்ப சாஃப்டாக இருக்கு பாருங்கள். இந்த பசங்களுக்கு நீங்கள் லஞ்சுக்குள்ளே கொடுத்தீங்கன்னா வித்தியாசமாக இருந்ததுன்னா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு கார chutney யோ இல்லை சிக்கன் குழம்போ எது வேணால் செஞ்சு சாப்பிடலாம். நான் இதுக்கு என்ன காம்பினேஷன் செஞ்சு கொடுக்குறேன்னு பாருங்கள். நம்ம ஒரு chutney செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 வெங்காயத்தை ரஃப்லி சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த chutney வந்து செம்ம ஈஸியாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள் இந்த chutney யோட ட்விஸ்ட்டு. மூணே பொருள் தான், வெங்காயம், தக்காளி. இன்னொரு பொருள் என்ன பொருளுங்கிறத கடைசி வரைக்கும் பாருங்கள், தெரியும். இந்த chutney க்கு என் பொண்ணு பேர் வச்சுருக்கிறது Aimu Chutney. Aimu சட்னின்ட்டு. அது ஏன் அந்த பேர் வச்சுருக்காங்கிறத நான் சொல்கிறேன். நான் வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக, அதாவது அந்த ரெட் கலர் வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுருவோம். தக்காளி போட்டுட்டு தக்காளியும் நல்லா வெந்து வந்துட்டதுக்கப்புறமா சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சொன்னேன் இல்லையா, அதை போடணும்.
இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் சாம்பார் பொடி தான் போட போகிறேன். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். 5 வெங்காயம் 4 தக்காளிக்கு போட்டுட்டு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அப்படியே போட்டுட்டு அந்த ஹீட்லேயே அது நல்லா வெந்து வந்துடும். அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த ஹீட்லேயே நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதை மிக்சியில் போட்டு அரைச்சி பார்ப்போம். இல்லை குழம்பு மிளகா பொடி போடக்கூடாது, சாம்பார் மிளகா பொடி தான் போடணும். மாற்றி போட்டுறாதீங்க, சரிங்களா? வெங்காயம் தக்காளி சாம்பார் பொடி போட்டோம் இல்லையா, அது நல்லா வதக்கிட்டோம். இப்போ இதுலேயே வந்து கல்லுப்பும் போட்டேன் நான். இந்த chutney க்கு எவ்வளோ தேவையோ அதையும் போட்டேன். நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிட்டு சொல்கிறேன். இது ஏன் Aimu chutney வந்ததுன்னா, என் பொண்ணு சின்ன பாப்பாவாக இருக்கும்போது அவங்க அப்பா தான் இட்லி ஊட்டுவார். நாங்கள் வந்து குழந்தைய தூக்கிட்டு போய் வெளில காக்கா காட்டி ரோட்லலாம் இட்லி ஊட்டினது இல்லை. இட்லி எந்த சாப்பாடும் ஊட்ட மாட்டோம். நாங்கள் சாப்பிடும்போதே அவங்க குழந்தைக்கும் அப்படியே வாயில் ஒன்று ஒன்று வச்சு விட்ருவோம். அப்போ தான் அவங்களுக்கு எல்லா டேஸ்ட் பட்ஸும் என்ஹான்ஸ் ஆகும் அவங்களுக்கு. நம்ம தனியாக அவங்களுக்குன்னு சாப்பாடு செஞ்சுட்டு தனியாக அவங்களுக்குன்னு செய்யும் போது என்ன ஆகும்னா குழந்தைங்க வந்து போர்டம் ஆகிடும். அதனால தான் அந்த அடம் பிடிக்கிறது இதெல்லாம். அப்போ அவங்க அப்பா ஒரு நாள் என்ன பண்ணாரு, இந்த chutney காலி ஆயிடுச்சு, chutney வாங்கிட்டு வா மம்மி கிட்ட அப்படின்னா அவளுக்கு புரியல. அப்போ வந்து அவ வந்து அவங்க பேர் சொல்கிற ஸ்டேஜ் அது. என்னம்மா பேருன்னா ஐமோ அப்படின்வா. ஸோ chutney எடுத்துகிட்டு வா ஐமோ, chutney எடுத்துகிட்டு வா ஐமோன்னா அந்த பேரே வந்து Aimu chutney ன்னு ஆயிடுச்சு. chutney அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த chutney க்கு வந்து நம்ம தாளிக்கணும்னு அவசியமே இல்லைப்பா, அப்படியே சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கோ இல்லை உங்கள் வீட்டில் வந்து ஒரு chutney பேர் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி chutney ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த chutney செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் Aimu chutney எப்படி இருந்தது. நான் இதை தாளிக்க மாட்டேன். யாருக்காவது தாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா கடுகு கருவேப்பிலை வச்சு தாளிச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டா கூட 2 நாள் இருக்கும். இட்லியை பாருங்கள், நம்ம ஜஸ்ட்டு தட்டினாலே போதும், அழகாக வெளில வந்து விழுந்துடும். சரிங்களா? இதை பசங்களுக்கு டம்ளர் இட்லின்னு சொல்லிக்கலாம், 5 பருப்பு இட்லின்னு சொல்லிக்கலாம், என்ன வேணால் சொல்லிக்கலாம். இந்த chutney கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். புரியுதுங்களா?